இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசு பொருளாக இருக்கின்ற ajithkumar உடைய கொடூரமான கொலை சம்பந்தமான அதை பற்றி நாங்கள் விவாதித்து கொண்டிருக்கும் போது சரியான மன உளைச்சலுக்கு இன்றைக்கு அவருடைய கிராமத்தை சேர்ந்த மக்களும் பக்கத்து ஊர் மக்களும் பயத்திலே இன்றைக்கு தங்களுடைய ஆதங்கங்களை வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுவது என்னவென்றால், ajithkumarக்கு நடந்தது போல எங்களுடைய பிள்ளைக்கும் இப்படித்தான் செய்வார்கள், கொலை செய்துவிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இதுக்கான காசை தருகிறேன் என்று சொல்லுவார்கள், வேலை எடுத்து தருகிறேன் என்று சொல்லுவார்கள், இதற்கொரு முடிவு கட்ட வேணும் என்று சொல்லி மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த கொடூர கொடூர மிருகங்கள் சட்டத்தை ஒழுங்காக படிக்காமல் சட்டத்தை மீறி இந்த அப்பாவி இளைஞனை கொலை செய்திருக்கிறார்கள். கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள் அந்த மிருகங்கள். அந்த கொடூர மிருகங்களை அந்த கொடூர மிருகங்களுடைய குடும்பங்கள், அந்த அவருடைய பிள்ளைகள் நிச்சயமாக உடனே தலைமொழி இருக்க வேண்டும். இந்த வேளையில் அவங்களை வீட்டுக்குள்ளே எடுத்துடக்கூடாது அந்த கொடூர மிருகங்களை. அந்த கொடூர மிருகங்கள் இப்படி கொலை செய்தது சொல்லி சொன்னால், ஈன இரக்கம் பெற்ற அந்த கொடூர மிருகங்களை சட்டத்தையே மதிக்காம கொள்ளாமலுக்கு சட்டம் சொல்லுகின்றது, எந்த குற்றவாளியோ எந்த கொலையாளியோ யார்தான் தவறு செய்தாலும் அவர்களை கூப்பிட்டு விசாரிப்பது சரியான முறையாகும். அதான் சட்டத்தினுடைய கடமை. ஆனால் அடித்து டோஸ் டோச்ச பண்ணி விசாரிப்பது என்று சொல்லி சட் எந்த சட்டத்திலேயும் எந்த இதிலையும் இருந்ததாக இன்றைக்கு வரலாறு இல்லை. இவங்க சட்டத்தை மாற்றி எழுதியிருக்காங்க போல இருக்கு. யாருன்னு சொல்லி சொன்னால் இந்த ஸ்பெஷல் படைன்னு சொல்லி சொல்கிறாங்க, அவங்க ஒரு கேவலங்கட்ட கொடூரமான மிருகங்கள். அந்த கொடூரமான மிருகங்களை ஏன் சிறைச்சாலைக்கு கட்டி கொண்டு போனார்கள்? சிறைச்சாலை தேவையில்லை. சட்டங்களை மதிக்காமல் நீதிமன்றங்களை மதிக்காமல் கொள்ளாமலுக்கு தாங்கள் தங்களோட பாட்டிலே அந்த ஏழை இளைஞனுக்கு இளைஞனை கொலை செய்திருக்கிறார், அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் அந்த கொடூர மிருகங்கள். அந்த கொடூர மிருகங்களை என்ன செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னால், அந்த ஆறு பேரையும் அந்த அந்த பெண்ணோடு சேர்த்து ஏழு பேரையும் கொண்டு போய் அந்த இந்த பாதிக்கப்பட்ட அஜித்தினுடைய கிராமத்திலே உள்ள மக்களிடம் அல்லது த கிராமத்தில் உள்ள மக்களிடம் அங்கே கொண்டு ஆறு ஏழு பேரையும் விட்டு அந்த மக்களாலேயே இவங்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேணும். ரோட்டிலே வச்சு, நடு ரோட்டிலே வச்சு எப்படி அந்த அப்பாவி இளைஞனை கொடூரமாக கொன்றாங்களோ அதே போல அவர்களுக்கும் தர்ம அடி கொடுத்து இன்னும் மிளகாத்தூள் தூவி அவங்களுக்கு குடிக்க கொடுத்து தன் கைகால்களை முறித்து அவங்களுக்கு அந்த ரோட்டிலே வைத்து மரண தண்டனை வழங்குவதுதான் சரியான தீர்ப்பாகும். ஆனால் இற்ற வரைக்கும் பீனிக்ஸ் ஜெயராஜுடைய அந்த கொலையை பார்க்கும்போது அஞ்சு வருஷங்கள் ஆகிவிட்டது. இற்ற வரைக்கும் அவர்களுக்கான தீர்ப்பும் வழங்கப்பட இல்லை, அவர்களுக்கான நீதியும் கிடைக்கப்பட இல்லை. ஆனால் அதுபோல தான் இந்த இளைஞனுக்கும் இந்த அப்பாவி இளைஞனுக்கும் தீர்ப்பு வரப்போறதில்லை, நீதியும் கிடைக்க போறதில்லை. மக்களே இனி முடிவெடுத்து சட்டத்தை கையில் எடுத்து இந்த கொலையாளிகளுக்கு ரோட்டிலே வைத்து உண்மையாக மரண தண்டனை வழங்குவதுதான் சரியான உண்மையான தீர்ப்பாகும் என்று நான் நினைக்கிறேன். இந்த தீர்ப்பை வழங்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த பாழ்பட்ட அரசாங்கம், இந்த கூடாத அரசாங்கம், சட்டத்தை சரியான முறையில் நீதியை பெற்றுக் கொடுக்காத இந்த அரசாங்கம் அவங்களை நிச்சயமாக என்ன வித ஏதோ விதத்திலேயாவது வெளியேற்றி விட்டுரும். ஆனால் இவர்களுக்கான மக்கள் வந்து தொடர்ந்து போராட வேண்டும். இந்த ஏழு பேரையும் ரோட்டிலே கொண்டு வந்து வைத்து அந்த பிள்ளைக்கு, அந்த இளைஞனுக்கு, அப்பாவி இளைஞனை எப்படி கொன்றார்களோ அதே போல இவர்களையும் ரோட்டிலே வைத்து மக்களாலே அவர்களுக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட வேணும். அதுதான் சரியான செயலாகும். அப்படி மரண தண்டனை வழங்கப்படும் போதுதான் இந்த காவலாளிகளும் அந்த ஸ்பெஷல் படையும் திருந்தி சரியான முறையை மக்கள் மத்தியிலே இப்படியான செயற்பாடை செய்ய மாட்டார்கள். சரியான தீர்ப்பு இதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்று சொல்லி சொன்னால் சட்டத்திலே எந்தவித இதுவும் இல்லை, சட்டத்திலே எங்கே எந்த இடத்துலையும் சொல்லப்படவில்லை அடிச்சுத்தான் உண்மையை வாங்கணும் என்று சொல்லி சட்டத்தில் இல்லை. யாரை கொலை செய்துதான் வாங்கணும் என்று இல்லை. எந்த போலீஸ் அதிகாரிக்கும் யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஒரு கைதியோ ஒரு எந்த தவறு விட்டுறவனையோ கைது செய்து கொண்டு போய் அவங்கள கோர்ட்ஸில் பாரப்படுத்துறது தான் அவங்கள பொறுப்பு. கோர்ட்ஸ் தான் அதை பற்றி தீர்மானிக்கும். ஆனால் கோர்ட்ஸ் தீர்மானிக்க முதலே தாங்களே தங்களுக்கான சட்டங்களை போட்டுக்கொண்டு அந்த அப்பாவி இளைஞனை கொலை செய்திருக்கிறார்கள். இது அப்பட்டமான குற்றச்செயல், இது பாரதூரமான கொடூரமான குற்றச்செயல், இது பாரதூரமான கொலை. இவர்கள் ஏழு பேரையும் ரோட்டிலே கொண்டு வந்து வைத்து நடு ரோட்டிலே விட்டு மக்களாலேயே இவர்களுக்கு கழுத்து வெட்டியோ அல்லது என்ன விதமான தண்டனை மக்கள் கொடுக்க விரும்புகிறார்களோ அந்த தண்டனையை மக்கள் ஏழு பேருக்கும் கொடுக்க வேணும். கொடுக்கும்போதுதான் அந்த ajithkumar என்ற இளைஞனுக்கு நீதி கிடைக்கும், அந்த குடும்பத்துக்கும் நீதி கிடைக்கும். அதே போல இனி வரப்போகின்ற இப்படியாப்பட்ட லொக்கப் கொலைகளுக்கும் நீதி கிடைக்கும். அத்தோட இந்த ஜெயராஜ் பீனிக்ஸ் குடும்பத்துக்கும் நீதி கிடைக்கும். அப்படி செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் இந்தியாவில் கடைசி வரைக்கும் நீதி கிடைக்க போகிறதில்லை. இப்படியான செயல்பாடுகள் அரங்கேறிக்கொண்டான் இருக்கும். இப்படி சாதாரண சில சில செயற்பாடுகள் அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். காசு உள்ளவர்கள், பணம் படைத்தவர்கள் இன்றைக்கு தங்களாலே வாழ்ந்து கொண்டு போய்கொண்டிருப்பார்கள். இப்படியான செயல்பாடுகள் நடந்துருக்கும். மக்களே விழிப்பாக இருந்து விழிப்பாக செயல்பட்டு இவ்வளோ அவ்வளோ பேரையும் நீங்கள் சொல்லுங்கோ, ரோட்டுக்கு எங்கள்கிட்ட விடுங்கோ, நாங்கள் இவர்களுக்கான தீ இவ்வளோ ஏழு பேருக்கு நாங்கள் தீர்ப்பு கொடுக்குறோம். இவ்வளவு காலம் வந்து சிபிஐ கொடுத்தோ அவங்கள்ட்ட கொடுத்தோ இதுவரைக்கும் நீதியான தீர்ப்பு கிடைச்சதாக வரலாறு இல்லை. யாருக்கும் நீதி கிடைத்ததாக வரலாறு இல்லை. நீதி கிடைக்க வேணும்னு சொல்லி சொன்னால் மக்களே உங்களுடைய கையிலே இப்படியான தீர்ப்புகளை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என்று நான் இந்த என்னுடைய ஆதங்கத்தை நான் இந்த வேளையிலே நான் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.